எல்லாருக்கும் வணக்கம். இந்த Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு செயல், ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ளே இருக்கிற பொருளையும் நுட்பமாக எடுத்து அதுக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கத்தோட உங்களோட நெருக்கமாக ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே இந்த காணொலியை பற்றியோடைய செயல் என்னன்னா, இரண்டு விதமான நோக்கங்கள் இருக்கிறது. ஒரு விதமான நோக்கம், பின்னாட்களில் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இது மடை திருப்பதற்கும் ஒரு பெரிய வேலையை பார்க்கறதுக்கும் இது உதவியாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயலும், எத்தனை தீயவர்கள் வந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்தில் பிரபஞ்சத்தால் அந்த அனுபவம் பெற்றவர்களை பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டே இருக்கும். எத்தனை எத்தனை செயலாக்கத்துக்குள்ளே இந்த தியானத்தை பற்றியும் இந்த கடவுளை பற்றியும் புரியாத தன்மையில் தனக்கு தெரிந்து வைத்திருக்க விஷயத்தை மனித தன்மையிலிருந்து தான் தெரிந்து வைத்திருக்கிறோம். இறை என்பதும் இறை செயல் என்பதும் ஒரு பிளாக் மேஜிக் மாதிரி செய்யக்கூடாது. இறை என்பது ஒரு மிகப்பெரிய செயல். ஒருவரை நீங்கள் வசப்படுத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் இறைத்தன்மையில் இல்லை, இறைத்தன்மை அடையவில்லை என்று பொருள். ஒரு மனிதன்தான் எதையும் வசப்படுத்த வேண்டும் என்று நினைப்பான். இறை என்பது தன்னை மட்டும் வசப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும். அதனால்தான் ஒரு யோகி என்பவன் ஒரு செயலில் தன்னை வருத்தி கொண்டு தியானத்தில் தன்னுடைய சுவாசத்தை வசப்படுத்தி தனக்குள்ள இருக்கின்ற உயிர் சக்தியை மேம்பட வைத்து ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்குவதற்காக தன்னையே வசப்படுத்து, நீ பிறரை வசப்படுத்தாதே. தன்னை வசப்படுத்திய ஒருவன் யாரையும் வசப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் உயிர் துளிகளாக ஒரு காலத்தில் அவன் உயிராக வாழ்கிறான். பல்வேறுபட்ட அணுக்களாக பேராற்றலாக இந்த வெட்டவெளி என்று சொல்லப்படக்கூடிய பிரபஞ்சத்துடைய பேராற்றலாக இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய ஒருவனை அவன் அந்த பேராற்றலுக்குரியவன் ஒரு அதிசயத்துக்குரியவனாக மாறிப்போகிறான். ஆனால் அப்படி இல்லாதவர்கள், அதை நோக்கியவர்கள், அதற்குள் இருப்பவர்கள், அதை கொஞ்சம் அறிந்தவர்கள் அதை ரொம்ப பெருசாக கிரியேட் பண்ணி மனிதர்களை சுண்டி இழுப்பதும் வசப்படுத்துவதும் மனிதர்களுக்காக ஒரு செயலாக்கம் செய்வதும் ஒரு செயற்கையான செயல்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது.
கைலாய மலை மாறி இன்னொரு மலையை உருவாக்கணும்னு நினைக்கிறது, மானசோர் நே ஏரி மாறி ஒரு ஏரியை உருவாக்கணும்னு நினைக்கிறது, இல்லை மற்ற செயல்களை இந்த நம் ஆசிரமத்துக்குள் சில குளிக்கிறதுக்கான ஒரு இடமோ இல்லை சிலையையோ ஒரு லிங்கத்தையோ, இது எல்லா செயலும் உங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கும். இதற்கெல்லாம் நீங்கள் வடிவமாக நீங்கள் பார்த்ததை சில இடங்கள்லாம் அமைக்கிறாங்க, ஒரு செயல் செய்கிறாங்க. இதையெல்லாம் மனித குலத்தை மேம்படுத்துவதற்கும் மனித செயலை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு செயல்னு அவங்க கருதுறாங்க. நூறு சதவீதம் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற பதிவுகளை அவர்கள் இறக்கி வைக்கிறார்கள். ஒரு தனி மனிதனுடைய எண்ணத்தால் உருவான பதிவுகள் பல ஜென்மங்களாக அந்த எண்ணத்தால் அவர் நிறைவேற முடியாத செயலை இப்பொழுது இந்த வாய்ப்புகளில் இந்த செயலாக்கத்தில் அவர் இறக்கி வைக்கிறார். இப்படித்தான் அதற்குள்ள இருக்கின்ற பொருளாக இருக்கிறது. எத்தனையோ யோகிகள் கோவில்களையும் குல கோயில்களையும் கோவில்களுக்கு வெளியிலே குளங்களையும் உருவாக்கினதற்கு காரணம் இருக்கிறது. கோயில் கட்டியது ஓகே, அந்த குளங்களில் மக்கள் நீராடுவது கூட தாண்டி குளத்தையும் ஏன் உருவாக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரு காரணங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு யோகியாக ஒருவன் தவம் பண்ணி கொண்டிருப்பவன் தன்னுடைய ஆசிரமத்தில் ஒரு சிலையை நிறுவுவதோ ஒரு செயலாக்கத்தை பண்ணுவதற்கும் மிகப்பெரிய செயலாக்கம் வெவ்வேறுபட்டு இருக்கிறது. அவன் தன்னிலையை தன் மனித செயலிலிருந்து விடுபட்டு அந்த பிரபஞ்சமாகவே இருந்து ஒரு கோவிலை உருவாக்குறான் ஒரு யோகி. ஆனால் ஒரு தனி மனிதன் தன்னுடைய பதிவுகளை பல நாள் இருந்து போராடி நான் குருவாக இருக்க வேண்டும், நான் இந்து போல ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்று பல ஆவல்களில் தேடப்பட்டவன், பல ஆவல்களில் அங்கங்கு சுத்தப்பட்டவன் என்ன செயலாக்கமாக இருக்கிறான் என்றால், ஈர்க்கப்படுகிறான் என்றால், அது நிறைவேறாத பட்சத்தில் அவன் உடலில் இருக்கின்ற உயிரை துளைக்கும் பட்சத்தில் அடுத்த பிறப்பு எடுக்கும்போது அதற்கான வாய்ப்புகளை அதற்கான சூழல்களும் வரத் தொடங்கும். ஒரு மனிதனுக்கு இந்த கால சுழற்சி என்பது சுழன்று கொண்டே இருக்கும். இத்தனை பிறப்புகள் இருக்கும். ஒரு உடலை விட்டு விடுபட்டோன்ன உடனே ஒருவனுக்கு பிறப்பெடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கும். அப்ப இத்தனை காலக்குள் காலத்தில் சுழற்சியில் சுழன்று கொண்டே இந்த உலகம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு சுழற்சிக்குள்ளேயும் அவன் இந்தந்த இந்த இத்தனை வருடத்துக்குள் இப்படி பிறந்து இறந்து இப்படி உடலில் வந்து இப்படி செய்து கொண்டு இருக்கும்போது இத்தனாவது பிறப்பில் இந்த வருடத்தில் அவனுடைய பதிவை வெளியேற்றி வைப்பான் என்று ஒரு கணக்கு இருக்கும். அந்த கால கணக்கு வந்திருப்பதனால் சில பேரால் சில இடங்களில் ஆசிரமத்தை உருவாக்குவதோ, சில இடங்களில் சில சிலைகளை பிரதிஷ்டை பண்ணுவதோ, பிரபலமாக இருப்பதோ, இந்த தியானத்துக்குள் அவர்கள் செயலது எல்லாம் இந்த மக்களுக்கு நன்மை செய்கிறார்கள் என்பது எல்லாம் ஒரு விதமான கற்பனை கதை. அதை ஒருபொழுதும் எல்லோரும் அதை நம்புகிறோம். நானும் அனுபவம் பெறறதுக்கு முன்னாடி அதை நம்பினேன். சில ஆசிரமங்களை பார்க்கும்போது வியப்பாகவும், இந்த செயல் அவருக்கு தெய்வீகமாக ஏதோ உணர்த்திருக்கு, கடவுளே வந்து கொடுத்துருக்கிறாரு, கடவுளுடைய அந்த அரு அனுகிரகங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ண முடியுமா, இந்த மாதிரி ஒரு நாகத்தை பிரதிஷ்டை பண்ண முடியுமா? அப்போ இவங்ககிட்டயும் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைத்தால் அவர்களிடம் இருந்தது கொஞ்சம் அனுபவம். அதை தாண்டி அந்த பதிவை இறக்கி வைப்பதற்கான காலம் வந்திருக்கிறது. அந்த பதிவு இவர்கள் எப்படி இருந்தாரோ அது போல அந்த பதிவு கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் செயல்படும், அப்புறம் அது ஒன்றும் இல்லாமல் போகும். ஏன் என்றால் அது பிரபஞ்சத்தால் தோற்றி வைக்கப்பட்ட பதிவு அல்ல, அது பிரபஞ்ச உத்தரவால் அங்கே ஒரு சிலையையோ ஒரு மடமோ உருவாக்கப்படவில்லை. ஒரு தனி மனிதனுடைய எண்ணத்தை பதிவாக செயல்படுகிறார். ஒரு நாட்டுடைய ராஜா பிரபஞ்சத்தால் ராஜாவாக இல்லை. ஒரு தனி மனிதன் எண்ண பதிவால் தான் ஒருவன் ராஜாவாக இருக்கிறான். அவன் ராஜாவாக இருந்து நான் ராஜாவாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் கடவுள், கிருஷ்ணன், ராமன், சிவன் என்று நிறைய பேர் சொல்வார்கள். ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் இவர் ராஜாவாக இருப்பதற்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவருடைய எண்ண பதிவால் அந்த எண்ணத்தை இவர் இறக்கி வைக்கிறார். இவர் எண்ணத்தினால் ராஜாவாக இருக்கிறார். இந்திய கடவுளுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடவுள் தலையிடுகிறார், பிரபஞ்சம் தலையிடுகிறது என்றால் அங்கு பேர் ஆற்றலாக அங்கு மனிதத்தன்மை இல்லாத ஒருவன் இருந்தான் என்றால் அவனுக்கு கடவுள் அங்கு அவனே கடவுளாக இருப்பான். அதனால்தான் அந்த கடவுள் என்பவர் ஒருவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, ஒரு சூலத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது என்றால் அவன் மனித தன்மைக்குள் இருக்கிறவனை தடுத்து ஆட்கொண்டு மனமே இல்லாத ஒரு செயலுக்கு, தன்னை அறியாத செயலுக்கு, தன் பயிற்றியம் போல் ஒரு செயலுக்கு போனவனும் கூட ஒரு சித்தரோ ஒரு யோகியோ தொடர்பு கொண்டு அவன் எந்த செயலும் தான் என்ற செயல் வேலை செய்யாத அளவுக்கு உள்ளே இவர்கள் தடுத்து ஆட்கொண்டு இவர்களே இருந்து அவருடைய சூலத்தில் பணி செய்வார்கள். இவர்களே இல்லை என்றாலும் அவனே சில பேர் நேரடியாக பணி செய்வான். அப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உயர் ஆற்றல்கள் அனைத்தும் அவனோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டு வாகித்து இருக்கும், அந்த செயலாக இருக்கும். கைலைமலை, காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, மதுரை, தஞ்சாவூர், இங்கிருக்கப்படுகின்ற எல்லா இடங்களிலும் இருக்கின்ற கோவில்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டதோ இந்த கோவில்கள் எல்லாம் தனி மனிதனின் மணி அடிப்பதற்கோ, பொங்கல் கொடுப்பதற்கோ, சுண்டல் கொடுப்பதற்கோ, பஜன் பாடுவதற்கோ, குடும்பம் நல்லா இருக்கணும், உறவுகள் நல்லா இருக்கணும், என்னுடைய வரலாறு நினைச்சு நிற்கணுங்கிறதுக்காக இந்த கோவில்கள் சத்தியமாக உருவாக்கப்படவில்லை. இந்த கோவில்களுக்கு தரைக்கு கீழ் ஒரு மனிதனுடைய இந்த சின்ன ஒரு வாசல் என்பது ஒரு ஊசி, சேலையில் தைக்கிறோம்ல ஒரு ஊசி, அந்த ஊசி அளவுக்கு ஒரு தரையில் ஒரு ஹோல் இருக்கும், மண்ணிலேயே ஒரு ஹோல் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள பல நாள் அவன் தவம் பண்ணி அந்த இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்துக்குள் ஒரு பேர் ஆற்றல், ஒரு ஆறா என்று சொல்லக்கூடிய கீழே பாதாள லோகத்திலிருந்து ஒரு நாகசக்தியாக இருந்து பல்வேறுபட்டவங்க தவம் பண்ணி இருக்கும்போது அந்த ஆற்றல் எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு கீழே இருக்கும். அந்த கீழே இருக்கிற அந்த செயல் இந்த பாதாள லோகத்தை மண்ணை வந்து எப்படி நம்ம தவம் பண்ணி தவம் பண்ணி ஒரு ஒரு வாசலையும் திறக்கிறதுக்கு பல பேர் வந்து திறக்கவே முடியாத நெற்றிக்கண்ணை திறக்கணும்னு போராடுறான். அந்த மாதிரி கீழே இருக்கிற உயர்ந்த ஆற்றல்கள் நாகங்கள் தவம் செய்து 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 இந்த வாசல் திறக்கப்படுகிறது. அதுக்கு தலை என்றால் எதுனா பாதாள லோகத்தில் இருக்கிறவனுக்கு பூமி மண்ணோடது தான் தரை. த அந்த வாசல் அந்த வாசல் திறந்தோன்னே அந்த ஆறா பூமி பக்கம் நிறைந்து ஓடுகிறது. அந்த பூமியிலே அப்படியே நிறைந்து வாகித்து இருக்கும்போது ஒரு யோகி அந்த பூமியிலே அந்த பாதாள லோகத்திலிருந்து நாகமாக இருக்கப்படுகிறவன் ஒருத்தன் பிறப்பெடுக்கிறான். பிறப்பெடுத்து வரும்போது அவன் ஒரு நல்ல செயலுக்கு ஒரு யோகியாக கஷ்டப்பட்டு தியானத்தை உயர்த்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வாடான்னு அவனுக்கு உணர்த்தினதுக்கப்புறம் இங்கே உட்கார்ந்து பார்க்கும்போது இந்த ஆறாவை இந்த செயலை இந்த உலக மக்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும், இந்த மக்களுக்கு எப்படியாவது செயல்படுத்தணும், இந்த மக்கள்கிட்ட இங்கே ஒரு சக்தி இருக்குன்னா இதை வேற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க, இதை இதை புரிதல் இல்லாமல் வேற மாதிரி பயன்படுத்திடுவாங்கிறதுக்காக எத்தனையோ பேர்த்த கனவுல போய் சில பேர்கிட்ட அங்கே ஒரு கோவிலை உருவாக்கு. அவன் ராஜாவாக இருந்திருப்பான், அவன் நினச்சிருப்பான் இது தெய்வீகம் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குதுன்னு. அதுக்குள்ள எல்லாமே கண்டறிந்து ஒரு யோகிகள் சித்தர்கள் சூட்சமத்திலிருந்து நேரடியாக பணி செய்வாங்க. ஆதிசங்கர் செய்த அத்தனை கோவில்களும் பக்திக்காக இந்து மதத்தை பரப்பதற்காக கிடையவே கிடையாது. அந்த குள்ள பாதாள லோகத்திலிருந்து அந்த வாசல் திறக்கப்பட்ட இடத்துக்குள்ள மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய தலையோட உச்சி இருக்குல்ல, நம்ம தலையோட உச்சி குழந்தையாக பிறக்கும்போது அந்த உச்சி மூடிரும். பெரிய யோகி என்பவனுக்கு உச்சி திறந்து கொள்ளும். உச்சி திறந்தவனுக்கு பிரபஞ்சத்தோட பேராற்றலோட பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள இருக்கிறவன் என்று பொருள். கீழே பாதாள லோகத்துல உயர்ந்த நாகங்களாக சொல்லக்கூடிய அந்த ஆதிசேஷனுடைய நாகமும் அதற்கு இணையாக சொல்லக்கூடிய ஆதிசக்தியோட அந்த கருநில நாகமாக இருக்கக்கூடிய அந்த நாகங்கள் தவம் செய்கிற இடம் இந்த பல லட்சம் மைலுக்கு கீழே பாதாள லோகத்திலேருந்து மேலே வந்து தரையை திறந்துரும். அப்ப தரை திறந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்குள்ள ஒரு கருவறையை உருவாக்கி ஒரு சிலையை, அம்பாளுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணுவான், சிவலிங்கத்தோட சிலையை பிரதிஷ்டை பண்ணுவான், சுற்றி கோவில்களை எழுப்புவான். கோவில் கட்டுனா இந்த ஊருக்கு புண்ணியம் கிடைக்கும், மக்கள் வந்து வழிபடட்டும், ஒரு பஞ்சகாலங்கள்கிட்ட தங்கிக்கட்டும், ஒரு நல்ல சத்தங்களை கேட்கட்டும், வைப்ரேஷனை உருவாக்கட்டும்னு வெளியில ஒரு செயலாக அதோட ரகசியத்தை ஆதிசங்கரர் யார்கிட்ட போய் உரை நிகழ்த்துவான்? அங்க இருக்கிறவன் எல்லாம் மனிதன். யார்கிட்ட போய் சொல்லுவாரு? யார்கிட்ட போய் பேச முடியும்? எப்பா நான் தவத்தில் பார்த்தேன், இங்க இப்படி ஒரு செயல் இருக்கு, அதிசயம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்றதுக்கான அவசியமும் இல்லை. சொல்றதுக்கு கேட்கிற அளவுக்கு அந்த தகுதி படைத்தவனும் அங்க மனிதன் இல்லை. ராஜாவாக இருந்தான், பெரிய செயல்ல இருந்தான், பெரிய வீரனாக இருந்தான், பெரிய பக்தி கொண்டவனாக இருந்தான். ஆனா ஞானத்துக்குரியவன் இல்லை. அப்ப இவங்களே என்ன செஞ்சாங்க? அந்த வேலையை முன்னிருந்து செஞ்சுட்டு பாக்கி கட்டுமான பணிகள்லாம் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல ஒருத்தனை சூட்சமத்தில் இடத்த காட்டி கொடுத்தாச்சு. சூட்சமத்தில் ஒவ்வொரு ராஜாவையும் தடுத்து ஆட்கொண்டு பெரிய கோபுரங்கள், பெரிய செயலாக்கங்கள்லாம் செய்யப்பட்டுச்சு. இப்போ ஒரு சிலையை கருவறையில் வச்சோடனே கீழே சின்ன ஹோல்லேருந்து ஆற்றல் வந்து அந்த சிலை மேலே பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த சிலை மேலே என்ன பண்ணுது? அந்த சிலைக்கு ஒரு உயிர் கிடைத்து உயிர்ப்போடு அந்த சிலை இருக்கும்போது அந்த சிலையில் அந்த ஆற்றல் பட்டு பட்டு மேலே தலை வரைக்கும் அந்த சிலைக்கு போகும்போது அது என்ன பண்ணுதுன்னா, இந்த உயர்ந்த ஆற்றல்னால மேலே ஆகாயத்தில் உயர்ந்த ஆற்றல்கள் ஒளியாக இருக்கிறது. அப்போ அந்த ஆற்றலோடையும் தொடர்பு கொள்கிறது. அப்போ கீழையும் மேலையும் பாதாள லோகத்தையும் மேலே இருக்கின்ற ஆகாயத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு கோயிலுக்குள்ள இருக்கிற சிலைக்கு ரெண்டு தன்மையான ஆற்றல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிட்டான். இது போதாதுன்னு சில யோகிகள் தன்னுடைய உடலையே பக்கத்துல கொண்டு போய் சமாதியாகவும் வச்சுக்கிட்டாங்க. இப்ப இப்படி உயர்ந்த செயலை தான் ஒரு கோவில்களை உருவாக்கினான். இது பிரபஞ்சத்துடைய செயல். இதே மாதிரி பாதாள லோகத்திலேருந்து ஒரு நாகத்தோடைய ஓல்ஸ் வந்து அதை கண்டுபிடிச்சு அங்கே ஒருத்தர் சிலையை வச்சிருக்கிறாரா, அங்கே ஒரு லிங்கத்தை வச்சிருக்கிறாரா, அங்கே ஒரு செயலை வச்சிருக்கிறாரா, அங்கே ஒரு ஒன்று. இரண்டாவது அது மேலே ஆகாயத்தோட கனெக்ட் பண்ணப்பட்டு இருக்கிறதா, இது ரெண்டு. மூன்றாவது ஒரு யோகி என்பவன் பிரபஞ்சமாகவே இருப்பான். இப்ப இங்க இருக்கிற ஆசிரமத்துல இருக்கிறவங்க யார் பிரபஞ்சமா இருக்கிறீங்க? பிரபஞ்ச தொடர்பு என்ப நீ அனுபவம் பெற்றுட்டு அந்த அனுபவமாக இருந்து செயல்படுறது என்னன்னா, நீயா இருந்து செயல்படுற, உங்ககிட்ட அனுபவம் இருக்கு. இந்த உலகத்துல சில ரகசியத்தை சில கருவியை வச்சு கண்டுபிடிப்பீங்கல்ல, சில கருவிகளை வச்சு நீங்க உருவாக்குவீங்க, விஞ்ஞானிகள்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் பிரபஞ்சத்துடைய தொடர்பு கிடையாது. ஒரு விஞ்ஞானி என்பவன் தனக்கிட்ட இருக்கிற அனுபவத்தை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு தவம் பண்ணுகிற மாணவனுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருச்சுன்னா அவன் சில விஷயத்தை படிக்கிறதுக்கோ சில விஷயத்தை சொல்றதுக்கோ அவனுக்கு சில விஷயம் உணர்த்தப்படும் போது அவன் மக்களிடம் சொல்கிறான், ஒரு உரை நிகழ்த்துகிறான். ஆனால் அவன் பிரபஞ்சத்தோட தொடர்புல இருந்தானா இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும் என்றால் பேர் ரகசியத்தை இந்த பிரபஞ்சமாக இருந்து சில பணிகளை அது செய்யும். அதுதான் ரியலிஸ்டிக்காக இந்த மனித குலம் மேம்படுவதற்கும் இந்த மனித செயல் இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போருவதற்கு போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஆனால் ஆசிரமங்கள் அனைத்துக்கள்லையும் பிரபஞ்ச தொடர்புகளுக்கு அவர்களுக்கு கிடைக்கப்படலை. அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது ஒரு தனி மனிதனுக்கு எப்படி சொத்து கிடைச்சிச்சு, ஒரு தனி மனிதனுக்கு எப்படி பதவி கிடைச்சிச்சு, ஒரு தனி மனிதன் எப்படி அதிகாரத்தோட பயன்படுறானோ அது போல ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு, ஆனால் பிரபஞ்சத்தோடு தொடர்பு இல்லை. அனுபவம் கிடைத்தவனுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய தகவல்களை எடுக்க முடியும், ஆனால் பிரபஞ்சத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு யோகி என்பவன் தகவலை எடுக்கப்படவில்லை, பிரபஞ்சமாகவே இருக்கிறான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிறைய மடங்களை என்னால் ஒரு இந்தியாவில் இருக்கிற அத்தனை பட்டியலிட்டு என்னால் சொல்லிட முடியும். இந்த சிலை, இந்த செயல் நீங்க வேணா சொல்லலாம், இந்த இந்த லிங்கம், இந்த சிவலிங்கம் எனக்கு அப்புறம் என்ன மாதிரியே செயல்படும் அப்படிலாம் செயல்படாது, செயல்படவும் போவதில்லை, அதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்க பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை தடுக்கிறீங்க. பிரமிடை வச்சு தவம் பண்ணும்போது என்னன்னா, பிரமிடு என்பது ஒரு இயற்கையாகவே, நான் சொன்னேன்ல ஒரு ஹோல், அந்த மாதிரி ஒரு சித்தர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தானா அவனுடைய அந்த உயிர் சக்தியில இன்னொரு பிரபஞ்ச தொடர்பு கொண்டு அங்க வரும் அந்த காஸ்மிக் எனர்ஜி, அதுதான் பிரபஞ்ச தொடர்பு. நீங்களா அந்த தகடு அமைச்சு அந்த காஸ்மிக் எனர்ஜி எப்படியாவது உரியறதுக்கான ஒரு வாய்ப்பை பண்ணுவோன்னு இந்த சோலார் வந்து வைக்கிறாங்கல்ல, தகடு வச்சு சூரிய வெளிச்சத்தை எடுக்கிறாங்கல்ல, இந்த அனல் இந்த காற்றை வச்சு உறிஞ்சு அதுல வந்து கரண்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செயற்கை அடிப்படையில தான் இந்த மாதிரி இந்த இந்த இதெல்லாம் வச்சு பிரமிடை வச்சு தவம் பண்றதெல்லாம் அவங்களா ஒரு ஒரு மனிதனுக்கு அனுபவம் கிடைச்சவன் என்ன பண்றான், ஆராய்ச்சி செய்கிறான், பல இடங்களுக்கு போறான், பல்வேறுபட்ட விஷயத்தை பார்க்கறான், பல்வேறுபட்ட யோகா கலைகளை போய் படிக்கிறான், பல்வேறுபட்ட செயலாக்கத்தை இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு கொஞ்சம் அனுபவம் வந்து தேட வைக்கும். இப்ப புதையல் தேட போறான் பாருங்க, அவன் புதையல் தேட போறவன் பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்க மாட்டான். அவனுக்கு அந்த புதையல் இருக்கிற இடம், தங்கங்கள் எங்கேயாவது இருக்கிற இடத்த அவனுக்கு வந்து அது காட்டுறதுக்கான அந்த அனுபவம், அந்த செயல் கிடைச்சிருக்கு. அப்ப அவன் நோக்கி போகுவான், தங்கத்தை எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள அவனால இந்த இடத்துக்குள்ள இருக்குன்னு கூட அறுதிட்டு சொல்லிட முடியும். அந்த அனுபவங்கிறதுக்குள்ள அது வந்திருக்கிறது, ஆனா தொடர்புல இல்லை. இந்த மாதிரி தான் இவங்க தேடி தேடி இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை உருவாக்கி ஒரு இடத்துல வைக்கிறாங்க அந்த பிரமிடெல்லாம். அப்ப பிரமிடை வச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்து நீங்க தவம் பண்ணி பாருங்க, ஒரு செயல் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள செயற்கைத்தனமாக ஒரு செயலாக்கம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பிரபஞ்ச பேராற்றலாக இருக்கக்கூடியவன் அந்த பிரமிடு என்பதை அவன் தானாகவே பிரமிடாக இருப்பான் என்றுதான் பொருள். ஒருத்தன் நல்ல நிலை என்பதும் ஒரு பெரிய அனுபவம் பெற்றவன் என்பது பிரபஞ்சத்தோட தொடர்புல இருக்கும்போது அவன் தோல்வி அடைய மாட்டான்னு பொருள். அவனை பிரபஞ்சம் என்ன பண்ணுனா பாதுகாத்து அந்த வேலையை முடிச்சுட்டு பிரபஞ்சமே கூட்டிட்டு போயிடும். ஏன்னா அவன் பிரபஞ்சமாவே இருக்கிறான்னு பொருள். ஒரு தனி மனிதன் அது இல்லை. இங்க இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு, நிறைய உலகத்துல இருக்கிறவங்களுக்கு பிரபஞ்சத்தோட எவன் தொடர்புல இருக்கிறான், அனுபவத்தை மட்டும் கொஞ்சோண்டு பெற்றுக்கிட்டு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு எவன் சட்டியை வறுத்துக்கிட்டு இருக்கானே தெரியாது.
ரெண்டு பேரையுமே ஒரே பாத்திரத்தில் வச்சு ஒரே நேர்கோட்டில் வச்சு இங்கே பார்க்குறாங்க. ஆதிசங்கரர் மாதிரியே இன்னொருத்தர் இங்கே லோக்கலில் இருக்கிற லைவ்ல இருக்கிற ஒரு சாமியாரை பார்க்க முடியுமா? இந்த யோகா கலையில் இந்த தியானத்துக்குள்ளே இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில், கேரளாவில், கர்நாடகாவில் இப்படியெல்லாம் கிளாஸ் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள் அனுபவம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் பிரபஞ்சத்தோட தொடர்பு இல்லை. பிரபஞ்சத்துக்கு இவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. பிரபஞ்சம் சம்பந்தமான தேடுதல்களில் இருக்கிறார்கள். பிரபஞ்சத்திற்குள்ள வேட்டையில் இருக்கிறார்கள். ஒரு போருக்கு போவோம்ல, மேப்பை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு திட்டம் தீட்டுவோம்ல, ஒரு செயல் செய்வோம்ல, அதுபோல ஒரு ஆசிரமத்தை வைத்து கொண்டு ஒரு வேட்டையை, ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கான செயல் பிரபஞ்சத்துடைய இந்த புத்தகங்கள் கிடைக்கும், இந்த செயல் கிடைக்கும். அந்த அனுபவம் இரு அந்த அனுபவம் கொஞ்சம் இருக்கும்போது அது ரிலேட்டடான சில செயல்களை நம்மளுடைய எண்ணங்கள் காட்டி கொடுக்கும், சில செயல்கள் காட்டி கொடுக்கும். அப்ப அவர்களுக்கு கிடைப்பதற்கான அந்த பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டு தன்னுடைய எண்ண பதிவுகளை ரெண்டு பிறப்பு மூணு பிறப்பா ட்ரை பண்ணோம்ல, அதை எல்லாத்தையும் ஒரு சூழல்ல இறக்கி வச்சு ஒரு பெரிய கட்டமைப்பாக அமைச்சு ஒரு மடத்தை அமைச்சு வச்சுக்கிட்டு ஒரு சாமியாக ஒரு செயல்பட்டு நம்ம ஒரு குருஜி, நம்ம ஒரு சாமிஜி, நம்ம ஒரு சதா சதா குருஜி, சத் சத்குருஜி, அந்த குருஜி, இந்த ஜி, அந்த ஜி அப்படின்னு எத்தனை ஜீகளை போட முடியுமோ அத்தனை ஜீகளையும் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் போது வந்திருக்கிறவர்களுக்கு அங்கே ஒரு அனுபவம் இருக்கிறது. அந்த ஈர்க்கக்கூடிய சில லிங்கங்களையோ சில செயல்களையோ சில நாகங்களையோ பிரதிஷ்டை பண்ணி வச்சு ஒரு செயலாக்கம் அங்கே நடக்கிறது. இதெல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாக்கு பிடிப்பது ரொம்ப கடினம். ஏன்னா பிரபஞ்சம் என்பது தன்னுடைய செயலையே கலைச்சிக்குது. இதெல்லாம் தாக்கு பிடிக்குமா? ஒரு யோகியையே தன்னுடைய உடலை கலைச்சி போட்டுட்டு நான்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு ஓடிடுறான். ஒரிஜினலே ஒரு கோவிலே இருக்குன்னு வச்சுங்களேன், இதுக்கு மேலே இந்த கோவில் செயல்படக்கூடாது கலடான்னு சொல்லிடுறான். இத்தனை ஆண்டுகள் தான் அது செயல்படணும் அப்படின்னு ஒரு செயல் வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அந்த பிரபஞ்சமே என்ன பண்ணுது, அங்கே உயர்ந்த ஆற்றல் இருக்குது, அதுக்கு மேலே அது செயல்பட தேவையில்லை. இப்போ எங்ககிட்ட சொல்லியிருக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிற நிறைய பழைய செயல்பாடுகள் இருக்குல்ல, அது ஒன்றும் உனக்கு தேவைப்படாதுன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்க விஷயம். ஒரு கீதை உனக்கு தேவைப்படுமா? தேவைப்படாது. இல்லை மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகம் உனக்கு தேவைப்படுமா? எனக்கு தேவைப்படாது. அருணகிரி எழுதின திருப்புகழ் உனக்கு தேவைப்படுமா? தேவைப்படாது. ஏன்னா இது எல்லாம் தேவைப்படாது. ஒரு சாதாரண ஒருத்தனுக்கு தேடுதல்ல இருக்கிறவனுக்கு தேவைப்படும். நீ தொடர்புல இருக்கிறவனுக்கு வேற ஒரு செயலாக்கத்தை கண்டவனுக்கு அது தேவையில்லை. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம், அதற்கான கால வரையறைகள் முடிந்து விட்டன. வேற காலத்துக்கான வேற சூழலுக்கான போகப்பட வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது என்பதற்காகத்தான் நம்ம அதெல்லாம் எடுத்து, இல்லைன்னா ஊர் ஊரா போகும்போது ஐம்பது கீதை புத்து வாங்கி கொடுத்துடலாம், ஐம்பது திருப்புகழ் புக்கு வாங்கி கொடுத்துடலாம், ஐம்பது வந்து திருவாசகம் புக்கு வாங்கி நம்ம கொடுத்துருக்கலாமே. நம்ம எந்த செயலும் செய்ய மாட்டோமே. அதோடைய ஒரிஜினல் தன்மை அதான் சொல்கிறேனே, கண்டறிந்து செயல்படணும். எதை செஞ்சாலும் அது தெரிஞ்சாதான் அதோடைய நீங்கள் பிரபஞ்சம்னு அர்த்தம், இந்த பிரபஞ்சத்துடைய செயல்னு அர்த்தம், இந்த பிரபஞ்சத்தோட பிடிக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் விழிப்போட எதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு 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 பொருளை எப்படி பார்க்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு செயலை எப்படி அணுகணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு செயல் நீங்கள் வேற வடிவத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நிஜம் இல்லைங்கிறத நான் வந்து உறுதியாக சொல்கிறேன். அவங்க நிஜத்தை அறியலை, நம்ம நிஜத்தை அறிந்ததுனால தான் இந்த காலகட்டத்துக்குள்ள இப்படி நடக்கிற அத்தனை செயலாக்கத்தையும் ஒருத்தர் சொல்றதுக்காகனாவது ஒருத்தன் வருவான், சொல்லுவான்டா. எத்தனையோ யோகிகள் குறிப்பு எழுதி வச்சிருக்கிறான். தன்னையும் ஏமாத்துவான், இந்த மக்களையும் ஏமாத்துவான், கடவுள் பேரை சொல்லி, சித்தர்கள் பேரை சொல்லி. ஆனா அதையும் ஒருவன் சொல்லுவான், அதை பற்றியும் ஒருத்தன் பேசுவான். அதை பேசுறதுக்காகனே ஒருத்தன் அவதரிச்சு வருவாங்கிறதுக்காகத்தான் இந்த அனுபவத்தில் நம்மளை பேச வைக்கிது பிரம்மம். இல்லைன்னா இந்த வேலையை நம்ம எதுக்கு செய்யணும், நம்ம ஏன் பேச போறோம்? மக்களிடம் நம் சொல்வது என்ன என்றால், அறியாமையில் நீங்கள் செய்கின்ற செயல் அனைத்திலிருந்தும் கண்டறியக்கூடிய, கண்டர் பெறக்கூடிய, அதை விழா விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இந்த காலம். நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய செயலாக்கமாக இருக்கும் என்பதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு மேலே பழனியில் மருத்துவ செயலாக்கம் இருக்குது. மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பிரேக்கு, திருப்பி மூணுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆறுலேருந்து ஈவினிங் இந்த எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரவங்க, முடிச்சுட்டு வர்றவங்க அந்த ஆறுலேருந்து ஒரு seven thirty eight o'clock வரைக்கும் இருக்கும். Seven thirty eight o'clock மேலே முன்கூட்டியே யாரோ கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா சொல்லிடுங்க. ரொம்ப நேரம் இந்த செயலாக்கத்தை, இது ஒரு பெரிய மருத்துவ செயலாக்கங்கிறது என்னன்னா ஒரு பேர் ஆற்றலிருந்து செய்யப்படுகிற விஷயம். அதுக்குள்ளே ரொம்ப நாள் நம்ம களத்துக்குள்ளே நிற்கும் போது நமக்கும் உடல் ரீதியாக சில செயலாக்கம் இருக்கும். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க அதை சரியாக வாங்க, ஒரு செயலை தெரிஞ்சுக்கங்க, வந்துட்டு கூப்பிடுங்க. வரும்போது ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அவசியம். எத்தனை பேர் வந்தாலும் யார் வந்தாலும் ஒருத்தர் வர்றாருன்னா அவர் ஒரு தண்ணி பாட்டிலோட வந்துருங்க. பழனியில் எந்த இடம் என்பதை அடுத்த காணொலியில் அடுத்த செயலில் சொல்கிறேன். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.